ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து கடத்திட்டு போயிடுறாரு. அன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஆனந்தி குழந்தை உண்டாயிருக்கா, அதனால் கழுத்தில் தாலி கட்டணும்னு சொல்லி கடத்திட்டு போயிடுறாரு. அன்பு அதுக்கப்புறம் வந்து பின்னாலே போய் ஒரு வழியாக வந்து கண்டுபிடிச்சி வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் மகேஷ் அப்புறம் எனக்கு வேலையே வேண்டாம், நான் வேலையை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆனந்தி வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மகேஷ் வந்து அதிர்ச்சி ஆகிறாரு. அதிர்ச்சி ஆயிடுச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்திட்டு வந்து இன்றைக்கி பேசுகிறாரு. அப்போ வந்து கூடவே வார்டன்னு இருக்காங்க. என்னால் தான் உனக்கு பிரச்சனை, ஓவர் அன்பு வந்து உன் மேலே வந்து நான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீ வேலையே விட்டு போகிறேன் அப்படி சொல்கிற, உன்னோட விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் நான் வந்து தலையிடுறேன்னு நினைக்கிறேன், அதனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேணும் அப்படின்னு சொல், நீ வந்து இப்போ வேலையே வேண்டாம் அப்படி போகிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உன்னை நான் வச்சுருக்கேன் அப்படின்னா நான் தான் உன் விஷயத்தில் வந்து தேவையில்லாமல் வந்து விஷயத்தில் வந்து தலையிடுறேன், உன்னை படுத்துறேன் அப்படின்னு சொல்லி ப சொல்கிறாரு. அதுக்கு வந்து ஆனந்தி வந்து எந்த பதிலும் சொல்லலை. ஏன்னா மகேஷ் மேலே வந்து கோவத்தில் இருக்காரு. ஆனால் அவர்கிட்ட வந்து உண்மையை சொல்லலை. அவங்க வந்து இவங்க குழந்த கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து ஆனந்தியோட அன்புக்கு ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்ததுனால அவங்க குழந்த அப்படின்னு சொல்லி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லவும் முடியல. அதனால் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எவ்வளவோ சொல்லி கேட்க மாட்டேங்கிறேன், மகேஷ் ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து அதுக்கு வந்து பதில் வந்து சொல்கிறாரு. இங்கே நான் வந்து எதுவுமே வந்து அதனால் என்னை மன்னிச்சிரு, நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆனந்தி வார்டனும் வந்து கேட்டுட்ருக்காங்க. இதுதான் வந்து நமக்கு காட்டுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புனிதா அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். புனிதா அப்படிங்கிற சீரியலில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து காட்டுறாங்க. ஆஃபீஸில் போய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் விஷயமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வெளியில் இருந்துக்கிட்டு அதை வந்து மணிகண்டன் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவன் எவ்வளோ கோடு பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்னு வாயால் சொல்கிறாங்க. அதை எதிர வந்து சொல்லி இப்போ வந்து அதை கம்பெனி இதை லாஸ் அப்போ லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியிலேருந்து மணிகண்டன் எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கபிலனும் வந்து புனிதாவும் அதை எப்படி முறியடிப்பாங்களான்னு தெரியல. ரெண்டு பேரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை இவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் என்னால் கூத்தெல்லாம் நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். சீரியலை பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.